என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து tailoring வந்து பத்தொன்பது வருஷமாக நான் கற்றுட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு எட்டு வருஷமாக சோசியல் service பண்ணிட்டு இருந்தேன். சுனாமியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவுமே எனக்கு வந்து அந்த பெண்களுக்கு வந்து ஏதாவது நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் எனக்குள்ளே இருந்துட்டு இருந்தது. புதிய தலைமுறை வந்து எனக்கு அதில் வாய்ப்பு கொடுத்தாங்க. நம்மக்கிட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலே கற்றுட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நான் ஸ்ட்ரீட்லேயும் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஏரியா ஃபுல்லாகவே உள்ள எல்லாருமே வந்து கொடுக்கும்போது அதுலேருந்து வருகிற நாங்கள் துணிகளை வாங்கி என்ன பண்ணுறோம், வர்றவங்க கிட்ட கொடுத்து இது மூலமாக நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து அவங்க வந்து ஒரு குளத்துல கிடக்கிற மீன் போல இல்லாம எல்லாருக்கும் அது பயன்படணும். இப்போ ஒரு தண்ணி அப்படின்னா அந்த குளத்துல மட்டும் இருக்கணும்னு இல்லை, எல்லாருமே அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் வந்து எப்படி இப்போ எங்களுக்கு தெரியுது, இன்னும் நாங்கள் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம். அதுக்கும் இப்போ நாங்கள் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒன் மந்த்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல கூட ஒருத்தங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறோம். அவங்க வந்து ஆர்டர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அதையும் கூட நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அதை வந்து எடுத்து இன்னும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு நூறு டெய்லருக்கு மேலே நல்லா தைக்கிறவங்க இருக்கிறாங்க. புதிய தலைமுறை அறக்கட்டளை மூலமா இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக அது இன்னும் செயலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். சாதாரணமாக வீட்டில் தைக்கிறவங்களாம் ஒன் ஃபிஃப்டி வாங்குறாங்க சாதாரண ப்ளவுஸ்க்கு. இப்போ அந்த tailoring கற்றுக்கிட்டவங்க வந்து மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் குறைஞ்சது நல்லா தைக்கிறவங்க வந்து இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே கூட வாங்கலாம். வீட்டையும் பார்த்துக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து டெய்லி ஒரு ஐநூறு வருமானம் எடுத்தால் கூட மாதத்துக்கு அவங்க குறைஞ்சது நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஒன் ஒன் டூ ஹவர்ஸ் டைம்லேயே அவங்க ஐநூறுரூவா அவங்க எடுத்துக்கிட்டு பதினையாயிரரூபா அவங்க வந்து வருமானம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே வர்றவங்களும் அந்த ஐடியாவில் தான் வர்றாங்க. இன்னும் அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்.